ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போற தகவல் நாச்சியார் கோவில். உப்பிலியப்பன்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது நாச்சியார் கோவில். ஸ்ரீனிவாசருக்கு கல்யாணம் நடந்த இடம். அங்கேயே வந்து பக்கத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கு. அங்கிருந்து இந்த அம்மாவுக்கு வந்து மகாலட்சுமிக்கு சிவன் கோவில்ல இருந்து ஒரு ஒரு தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சீர்வரிசை போகும் கல்யாண கோலத்திலேயே அங்க. ஆனா ஸ்ரீனிவாசர் தாயாரையும் விட அங்க ரொம்ப பிரசித்தி யாரு அப்படின்னு கேட்டா கல் கருடன். அந்த கருடனுடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா, பிறப்பாடப்ப கல் எல்லா இடத்துலயும் வாகனத்துக்கு வந்து இதுல வந்து உலோகத்துல செஞ்சதா இருக்கும், இல்ல மரத்துல செஞ்சதா இருக்கும். ஆனா இங்க கல் கருடனே அவர் வந்து வீதி பரப்பாடுக்கு வருவாரு. முதல்ல வந்து எட்டு பேர்ல ஆரம்பிச்சாங்கன்னா நாலு பேர் எட்டு பேர்னு அறுபத்தி நாலு பேர் வரையில் வந்து அந்த வீதி பரப்பாடு போகும்போதே அவர் கொஞ்சம் கொஞ்சமா கணக்க ஆரம்பிச்சு அறுபத்தி நாலு பேர் தூக்குவாங்களாம். திருப்பி குறைஞ்சிக்கிட்டே வந்து சன்னதிக்கு வரும்போது அது முதல்ல ஆரம்பிச்ச அந்த நாலு பேர் எட்டு பேர்ல வந்து அது முடிஞ்சிரும். இது வந்து அந்த கோவிலினுடைய விசேஷம். அங்க வரப்பிரசாதி கல்கருடன் தான். அந்த கல்கருடனுக்கு வந்து ஏழு வாரம் நம்ம வேண்டிக்கிட்டு அங்க வந்து பைசா கட்டிட்டு வந்தா ஏழு வாரம் வந்து பிரசாதம் வருது நம்மளுக்கு. அந்த கல்கருடன்ட்ட வேண்டினால் எதுவா இருந்தாலும் அவர் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறார். நியாயமான கோரிக்கை எதுவா இருந்தாலும் கல்கருடனை வந்து தரிசனம் பண்ணி அவரை வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு ஸ்ரீனிவாச பெருமாளையும் தாயாரையும் வேண்டிக்கிட்டு நீங்க வந்து அந்த காசு கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா ஏழு வாரத்துல நீங்கள் நினைச்சது வந்து நடக்கும் அப்படின்னு வந்து இன்னி வரையில் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க கண்டிப்பாக நாச்சியார் கோவில் போங்க, கண்டிப்பாக வந்து கல்கருடரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.